பேசுறேன்.
குருவே அனைத்திற்கும் வெளியாக இருக்கிறார். குருவே அனைத்திற்கும் வழியாக இருக்கிறார். குருவே அனைத்திற்கும் வழிகாட்டியாக இருக்கிறார். குருவே அனைத்திற்கும் வழித்துணையாக இருக்கிறார். குருவே அனைத்திற்கும் வழிப்பயனாக இருக்கிறார். குருவே அனைத்திற்கும் எல்லாம் ஆகட்டும், எல்லாமே குருவாகட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாட்ட இறைவா போற்றி, ஓம் என்னாட்ட இறைவா போற்றி, அரகர மகாதேவ பார்வதி அரகர நமப்பார்வதி பாதமே போற்றி, அரகர மகாதேவ பாதமே போற்றி போற்றி. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றையோ உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன். எனக்கு முன்னால் பேசிய ஆசிரியர் பேராசிரியர் திரு பேர் என்ன,
மூர்த்தி ஐயா.
மூர்த்தி ஐயா அவர்கள் ரொம்ப இப்போ உள்ள நடைமுறையும் சென்ற கால நடைமுறையும் பற்றி தெளிவாக கொஞ்சம் சமூக நலனை பற்றியும் வேதாந்தத்தை தெரிந்திருக்குது, இருந்தாலும் கிருபானந்த வாரிய மாதிரி தொட்டு தொட்டு கொடுத்துட்டார் கொஞ்சம். அதெல்லாம் அருமையாக பேசுனீங்க, உங்களுக்கு மிக்க நன்றி. கடைசி நேரத்தில் வந்து வேதாந்தத்துக்கு ஓரளவுக்கு கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அது பெரிய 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 செல்வம் உங்களுக்கு கொடுக்கட்டும் என்று எல்லாம் குருநாதரை வணங்கி வாழ்த்துகிறேன். இன்றைக்கு என்னுடைய தாய் நினைவு தினம். கிட்டத்தட்ட என் தாய் இறக்கும்போது 85 வயசு அவங்களுக்கு. எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ எடுத்து 60ஆம் கல்யாணத்தில் இருந்தாங்க அவங்க, எனக்கு இருந்தாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் அது. மார்கழி மாதம்தான் இந்த டேட்டில் தான் இதானது. இந்த இன்றைக்கி அஷ்டமி இல்லை, அதில் தான் போனவங்க அவங்க. இது வரைக்குமே எந்த 11 மாதம் நான் 11 நடத்திக்கிட்டு வர்றேன். ஆனால் அவங்களுடைய நாள் தள்ளி தள்ளி வரும்.
ரெண்டாவது மாதம் ஒன்றாவது மாதம் கிடைக்கும் சில நேரத்தில். இந்த வருடம்தான் இதே மார்கழி மாதம் இதே இந்த பாக்கியம் கிடச்சிருக்குது. உடனே நான் நினச்சேன், நம்ம சபையில் இருந்து இவங்களை வந்து இன்றைக்கி ஒரு இதாக செய்வோம் அப்படின்னு செஞ்சு இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று எனக்கு ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராம் மாற்றி கொடுத்தது பாலகிருஷ்ணன் இவர்கள். அவங்க மூலியமாக இன்றைக்கி வந்து நான் வந்து என்னோடய தாயை அறிமுகப்படுத்திக்கிறேன். அந்த காலத்தில் 1948 பிறந்தேன் நான். அப்போ என்ன தெரியுமா, கொஞ்சம் நேரத்துக்கு சொல்லிவிட்டு அப்புறம் நான் இதுக்கு போயிடுறேன். அப்போ எந்த ஒரு வசதியெல்லாம் ஊர், பள்ளிக்கூடமே 5ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கும். நாட்டு போகிற வேலைங்க, யாருக்கும் படிக்க தெரியாதுங்க. கிராமம் எல்லாம் கை நாட்டு தான் அந்த ஊர்லேயும் எங்கள் ஊர்லேயும் எல்லாருமே. ஒரு படிக்கிறவங்க பிள்ளைங்களை படிக்க ஒரு 4-5 குடும்பம் தான் படிக்க வைப்பாங்க. எங்கள் குடும்பம்லாம் வந்து விவசாய குடும்பம் தான், அப்படி பெருசாக இது கிடையாது. அப்போ எங்கள் வீட்லேயும் யாரும் படித்தது கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கு போனது கிடையாது. அந்த மாதிரி நேரத்தில் எங்கள் அம்மா வந்து எனக்கு எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். 7 வயசு நான் அம்மா எங்கள் அப்பா இருக்கும்போது என் தம்பி கை குழந்தை. அப்படி இருந்த காலத்தில் வந்து என்னை வளர்த்து அவங்க இருந்து வளர்த்து எங்களை வந்து அப்பா படிக்க வச்சாங்க. என்னை ஊரில் எல்லாரும் எல்லாம் கிண்டல் கேலி பண்ணுவாங்க. அவங்க பையன் படிச்சுட்டு பெரிய கலெக்டராக போகிறான், காட்டில் வேலைக்கு போகிறியா, சும்மா இழுத்து விட அவனை அப்படின்னு சொல்லுவாங்க. என் தாய் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது, நாங்களாம் யாரும் படிக்கவே இல்லை, இவனாச்சும் கையெழுத்து போட படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி படிக்க வச்சாங்க. அந்த படிப்பு 5ஆம் கிளாஸ் தான் ஊரில் இருந்தது. அப்புறம் நான் படித்து முடி 5ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வந்தது. அதுக்கு மேலே இல்லை அங்கே. இப்போ வந்து +2 வரைக்கும் வந்துருச்சு. இப்போ அப்போ நான் 48 பிறந்தேன். அப்போ எங்கள் அம்மா வந்துக்கு அந்த காலத்தில் வந்து சடங்கு செய்வாங்கள்ல லேடிஸுங்களை, அப்போ ஒரு ரூபாய்க்கு 16 படி அரிசி விற்று தான். ஒரு ரூபாய்க்கு 16 படி அரிசி, 5 ரூபாயில் ஊருக்கு சாப்பாடு போட்டு நடத்துனாங்க அந்த காலத்தில். எங்கள் தாத்தா சொல்லுவார். எங்கள் தாத்தா படிக்காதவர், ஆனால் வந்து கீதையை பற்றியும் மகாபாரதம் ராமாயணம் இதெல்லாம் அருமையாக பேசுவார். ஆனால் படிப்பறிவு கிடையாது அவருக்கு, கேள்வி ஞானம் அப்படி வந்தது. இது இன்றைக்கி இந்த எல்லாம் அதெல்லாம் சொன்னோம்னா நேரம் எனக்கு கிடைக்காது எனக்கு, அதனால் அதை அப்படியே நிப்பாட்டிக்கிட்டேன். இன்றைக்கி அந்த அவங்க தாயின் வடிவத்தில் இருந்து நான் வந்து என்ன முடிஞ்சது இன்றைக்கி வந்து நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன்.
அப்புறம் அந்த விபூதி 16 ஆண்டுகள் கழிந்து விட்டன்று கூட கழிய போகுது. இந்த 10-15 நாளில் வரக்கூடிய 13 12வது ஆண்டு வரப்போகிறது. ஒரு பீடத்தை ஆரம்பித்து அதை வந்து நிலைநாட்டி கொண்டுட்டு வரணும்னா ரொம்ப கடுமையானது. அது ரொம்ப பொறுமையாக வேணும். அதே சமயத்தில் வந்து அதை விடாமல் செயல் பண்ணுறது ரொம்ப கெட்டியான தன்மை வேணும். அப்படி பார்க்கும்போது இந்த விபூதி பீடத்தில் நம்ம பாலகிருஷ்ணன் பிரேமேந்திர சுவாமிகள், பாலகிருஷ்ண சுவாமிகள், ரவிசங்கர் சுவாமிகள், பாபு சுவாமிகள், விபூதி பீட ஆலோசகர் திருவாக்கரசு சுவாமிகள், முத்துமாணிக்க சுவாமிகள், உறுப்பினர்கள்லாம் சவுந்தரராஜன், வெங்கடேசன், சண்முகம், பாபு, சரவணன், திரு நாராயணன், ஞானப்பிரகாஷ், ஜெய்சங்கர், சவுந்தரபாண்டியன், டில்லி விஜயன், முருகேசன். உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்க வளர்க உயர்க என்று வாழ்த்தி என்னுடைய இதை கொடுக்குறேன். இந்த 18 இதில் சொன்னேன்ல, 18 பேர் இருக்கிறாங்க. இதில் இந்த 18 பேருக்கு என்ன தெரியுமா, பகவத்கீதை 17 அத்தியாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது. இல்லை, இதுக்கு மொத்தம் 18 பேர் தான். பகவத்கீதையில் அத்தியாயம் 18 தான். அப்போ ஒருத்தருக்கும் அவங்க பொறுக்கி பொறுக்கி போட்டு பொறுக்கி பொறுக்கி இங்கே எடுத்துக்காரு, இங்கே சேர்ந்துருக்காங்கன்னு அர்த்தம். இதுக்கு கீதையை பற்றி பேசணும் ரொம்ப இருக்குது. நான் அப்போ இப்போ எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து ஆத்மா பக்தின்னு சொல்லியிருக்காங்க. இது கடினமான தலைப்பு, இது சாதாரண தலைப்பு கிடையாது. ஆமாம், இது வந்து எத்தனையோ நூல்களை படிக்க வேண்டும். நானும் இன்னொன்னா பண்ணிங்க இப்படிப்பட்ட தலைப்பை கொடுத்துருக்காங்களே, இது எப்படி பேசுகிறது? பகவத்கீதையை பார்த்தேன், பிரம்மசூத்திரத்தை பார்த்தேன், திருமந்திரத்தை பார்த்தேன், கைவல்ய நவநீதத்தை பார்த்தேன். எல்லாத்துலேயும் கொடுக்குறது களஞ்சியமாக அள்ளி வச்சுருக்காங்க. எதை எடுத்து எப்படி பேசுகிறது? பக்தினா என்ன, ஞானம்னா என்ன, ஆத்மானா என்ன அப்படிங்கிற கொடுக்குற பக்திங்கிறது வந்து தனி, ஆத்மாங்கிறது அங்கேருந்து நம்ம பிறக்கும் போதே ஜீவன் உள்ளே போய் ஈஸ்வரனாக வந்துக்கிறோம். வெளியில் ஈஸ்வரனாகி அந்த ஞான மார்க்கத்துக்கு இருக்கிற உள்ள ஞானம் ஆத்மா சொல்கிறோம்ல, ஆத்மா தான். அந்த ஆத்மா தான் முக்கியமானது நமக்கு. இன்னொரு பிறவியை எடுக்காத இது எடுக்க வேண்டாம். இந்த தத்துவமே என்ன செய்யுதுன்னா, அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம், இந்த பிறவியே போதும் எனக்கு, மீண்டும் பிறவாக இருக்கத்தான் அந்த தத்துவத்தை படிக்கிறோம், செய்கிறோம் நம்ம. அது போக சொல்கிறேன் நான். அப்படி வந்து படிக்கிறவங்களுக்கு தத்துவத்தை பற்றி எல்லாம் தெரியும். இருந்தாலும் நான் முதல்ல தொடங்குகிறேன் சில இதை வந்து குறிப்பிட்ட மாதிரி சொல்ல மட்டும் சொல்லிட்டு வரேன், நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட சொல்ல முடியும். உள்ளமாகிய இதய வெளியில் ஜீவனுக்கு சாட்சியாக பற்றற்று இருக்கின்ற சிறந்த 7 பூமிகள் மேலான நன்னிலத்தில் இருக்கின்ற பரம்பொருளை போற்றி. நன்னிலம் திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. அந்த மகான் தான் கைவெழுத்து எழுதினவர். நமக்கு சமஸ்கிருதத்தில் இருந்த மொழிபெயர்த்து தமிழ் மொழியில் கொடுத்தவர் அவர் இந்த மகான் தான். கிட்டத்தட்ட 500 வருடங்களுக்கு மேலே அந்த நூல் வெளியிட்டது. அவருக்கு வந்து நாங்கள்லாம் இந்த நூலை படித்து தான் எங்களை தெரிஞ்சு கண்டுபிடிச்சி அவரை பார்த்துக்கிறது எல்லாம் ஏகநாயக மண்டபம்லாம் கட்டிருக்கிறோம். பல லட்ச ரூபா செலவு பண்ணி ஏகநாயக மண்டபம்லாம் கட்டி கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு செலவாயிருக்கிறதுல அந்த அளவுக்கு தான தர்மம் பண்ணாங்களாம் மகான்கள்லாம் வாழ்த்தி வணங்குறேன். அதில் இங்கே உள்ளவங்களும் பங்கு இருக்குது எல்லாத்துக்குமே, அதில் இருக்குது எல்லாமே முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவரை இதுக்கு நினச்சி தியானம் பண்ணுறேன். இந்த உள்ளமாகி இதே வழியில் உள்ளம் இங்கே இருக்குது, இதய வெளியில் ஜீவனுக்கு சாட்சியாக இருக்குது. சீவனுக்கு சாட்சியாக தான் இருக்குது வழிய ஜீவனாக இல்லை. அங்கே ஆத்மாவும் இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, அங்கே ஆனந்தமாக இருக்குது. ஆனால் சாட்சிக்கு சாட்சியாக ஜீவன் சாட்சியாக வழங்கிட்டு இருக்குது. அது வந்து உணரத்தான் முடியும், சொல்லத்தான் முடியும். ஆனால் வந்து எப்படி கொண்டு வரணும் நான் பின்ன கொஞ்சமாக அப்படி தொட்டுக்கிட்டே நான் போகிறேன். நானே எங்கும் நீக்கமற்ற நிறைந்திருக்கின்ற பரம்பொருள் என்னிடத்தில் பல்வேறு கூறுகளுடைய உலகம் அனைத்தும் கற்பிக்கப்பட்டுள்ளன. இந்த உலக வாழ்க்கையெல்லாம் நம்ம பிறந்து தான் நமக்கு தெரியும் ஒழிய, அதுக்கும் எத்தனையோ பிறவி எடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த பிறவிக்கு வந்து தான் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டோன்னா அதுக்கு இந்த இடத்துக்கு வரதெல்லாம் புண்ணிய பூர்வ புண்ணியம் இருக்க நமக்கு இருந்தால் தான் இந்த மாதிரி சத்சங்கம் கேட்க முடியும், செய்ய முடியும். அனைத்து உலகங்களையும் வியாபித்து கொண்டு இருக்கக்கூடிய பரம்பொருளை என் சொரூபமாக புரிந்து கொண்டேன். நோ அந்த குருவின் தாமரையை திருவடியில் வணங்குகிறேன். ஏன்னா அவர் தான் புரிய வைக்கிறார் நமக்கு எல்லாத்தையும், guru தான் வணங்கு. அனைத்து உலகங்களில் இருக்கின்ற பற்றற்று இருக்கின்ற உலகத்தில் என்ன நிச்சய சுரூபமான என்னுடைய புத்தி, ஞான இந்திரியங்கள், பிரம்ம கர்ம இந்திரியங்கள், ஸ்தூல உடல், நுண்ணுடல், காரண உடல் எல்லாவற்றையும் உண்மை இயல்பை பற்றி அறிவால் நீயும் நானும் ஒன்றென்று எனக்கு ஐக்கியத்தை உணர்த்துவதற்கு என்னுடைய குருவாக தோன்றிய இறைவனை நான் உன்னை வணங்குகிறேன். இதில் என்ன கருத்து இருக்குது உங்களுக்கு புரியும், சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
முடிவும் நடுவும் இன்றி தொடக்கம் இன்றி ஆகாசத்தை போல் எப்பொழுதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்ற ஞானத்தை புகட்டுகின்ற சர்க்குருநாத திருவடியை போற்றி வணங்குகிறேன். மோட்சத்தை விளக்கிய உபதேசங்கள் பிரம்மசூத்திரம், பகவத்கீதை ஆகிய சாஸ்திரங்களை படிக்க சொன்னது, படிக்க வச்சது பூர்வீக புண்ணியம் தான் நமக்கு இந்த குருநாதர் கிடச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். புரிந்து கொள்ள ஆற்றல் கொண்ட குருவாகிய இறைவனை நான் வணங்குகிறேன். இது அப்புறம் ஒன்று ஒன்றா கொண்டு வர உங்களுக்கு. நம்ம மோட்சம் அடைய வேண்டும், அதுக்காக தான் நம்ம பாடுகிட்டோம். மோட்சம் அடைவதற்காக வைராகியத்தோடு முயன்று மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இறைவன் அருளிய சாஸ்திர நெறிகளை ஒற்றுமை அதை கொண்டு ஒழுகி உயர்ந்தோரை பின்பற்றி தீய வாசனை ஒழித்து ஆத்ம ஞானத்தை விவேகம் அடையவராய் உடையவராய் மாயை என்னும் பேதை பற்றி நீக்கி நமது நிச வடிவில் பெறாது நின்று ஜீவபிரமம் ஐக்கியத்தை அடைந்தவர்க்கு பிறவிகள் நீங்கும். இதுவே சாஸ்திரம் சொல்லுது. இந்த பிரபஞ்சம் எல்லாம் பொய், பிரம்மஞானம் மட்டும் உண்மை. உண்மை ஆன்மஸ்வரூபம் மெய் என்று, உன்னை ஆன்ம மெய் என்று சொல்லும் மெய் என்று மறந்திடாதே என்று குருநாதர் ஆணையிடுகிறார். இந்த பிரபஞ்சம் எல்லாம் பொய்ங்கிறாரு குருநாதர், பிரம்மஞானம் மட்டுமே உண்மைங்கிறார் அவர். அந்த பிரம்மஞானம் எங்கே இருக்குது? ஆத்மா வடிவத்தில் நம்மகிட்ட இருக்குது. அதைத்தான் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு நான் எடுத்துக்க நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பிரம்மம் சத்தியம், உலகம் மாயை என்பதை அறிந்து தெரிந்தவன் பொய்யான உலகத்தில் மயங்க மாட்டான் அப்படின்னு குருநாதர் சொல்கிறார். இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து குருவின் பக்திங்கிறீங்க. பக்திங்கிறது எதுவும் தெரியுமா? நமக்கு கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் என்ன பக்தி, என்ன கும்பிடுறோம் நம்ம? ஒன்று, எனக்கு இது வேண்டும், இது நடத்தி கொடு, இது முடித்தா செஞ்சு கொடு, உன்னை விட்டு எனக்கு ஆள் இல்லை, அது ஒரு பக்தியோடு கும்பிடுறாங்க. இன்னொரு பக்தி வந்து எனக்கு செஞ்சுட்டோன்னு ஒரு கடா வெட்டுறேன், ஆடை வெட்டுறேன், கோழியை வெட்டுறேன், அது ஒரு பக்தி கும்பிடுறாங்க. இதெல்லாம் பக்தி மாதிரி கிடையாது. கோயிலுக்கு போனீங்கன்னா நம் உள்ளத்தில் எதுவுமே நினைக்காமல் குடும்பம் தான் பக்தி. எதுவுமே இருக்கக்கூடாது.
அவன் பார்த்துக்கிடுவான். அதுதான் பக்தி. ஏன்னா அதை கூட இது கூடன்ற பக்தி இல்லை, எதுவுமே நினைக்காம உள்ளே மண்ணும் ஆகாயத்தில், அதான் உள்ள மண்ணும் ஆகாயத்தில் ஒளிர்கின்ற மெய்ச்சுடரே, நீ இதெல்லாம் இதெல்லாம் போகக்கூடியது, ஆனால் நீ அழியாத பொருள் என் உள்ளே இருக்கிற, அது எனக்கு போதும். அதுக்கு தான் அதுக்கு பேர் வணங்குவது பக்தி. ஆனால் பக்திங்கிறது ஜரியை கிரிகை ஞானம் யோகம் நாலு குறிக்குது நமக்கு. முதல்ல பக்தி, கிரியைனா வந்து நம்ம வந்து அந்த சேவை செய்கிறது, தர்மங்கள் செய்கிறது, யாகம் வளர்க்குறது, இந்த இறந்து போனவங்களை திதி பண்ணுறது, இது கிரியை சேர்ந்ததுலாம். ஞானம் யோகம் இதெல்லாம் பண்ணால் தான் ஞானத்துக்கு போக முடியும், யோகத்துக்கு போக முடியும். இந்த மாதிரி ஒரு தத்துவத்தில் வருகிறது. இதை படிக்கும்போது இவங்க கொடுத்த தலைப்பு வந்து எனக்கு ஆத்மா பக்தி கொடுத்துக்குது. இதுக்கு வந்து கீதை என்ன சொல்கிறேன்னா, பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, மனிதனுக்கு வந்து துக்கம் மூன்று வகை இருக்கிறதுங்க. முதல்ல ஒன்று தன்னை பற்றிய துக்கம், ரெண்டாவது பிறர் உயிர்களை பற்றிய துக்கம், மூன்றாவது தெய்வத்தை பற்றிய துக்கம். மூன்றாக பிரிக்கிறாங்க பக்தி மார்க்கத்தில் சொல்கிறேன். தூள தேகத்தை விட இந்திரியங்கள் பெரியது. இது பகவத்கீதை சொல்லுது. இதுக்கு மூணாவது அத்தியாயம் 42வது ஸ்லோகத்தை சொல்லுது. தூள தேகத்தை விட இந்திரியங்கள் மேலானவை ஞானிகள் கூறுகின்றார்கள். இந்திரியங்களை காட்டிலும் மேலானது மனசு, மனதை காட்டிலும் பெரியது புத்தி, மேலானது புத்திங்கிறாரு. புத்தியை காட்டிலும் மேலானது எதுவோ அதுவே ஆத்மா. இப்படி பகவத்கீதையில் வந்து சுலோகத்தை ஆறாவது அத்தியாயத்தை தான் 34, 35, 36 இந்த வாக்கியங்களை நல்லா புரிஞ்சுக்கங்க. நல்லா தூள தேகம், இது தூள தேகம். இதை விட இந்திரியங்கள் பெருசு. இந்திரியங்களாம் அந்த இதுதான் இந்திரியங்கள் பெருசு. கண் காது மூக்கு பெரியதுங்கிறார். இந்திரியங்களை காட்டிலும் இதை காட்டிலும் மனம் மேலானது, மனசு மேலானது. மனதை காட்டிலும் புத்தி மேலானது, புத்தியை காட்டிலும் புத்திக்கு மேலானது. அதுக்கு விட மேலானது எதுவும் இல்லை, எது அதுவே ஆத்மா அப்படின்ட்டு. இப்போ இதுவரை முடிச்சிட்டார் இவர். ஆத்மானா என்ன? கைவல்ய நவநீத நூலில் வந்து கைவல்ய நவநீதம்னு சொல்லி, கைவல்யன்னா ஞான நூல்னு அர்த்தம். அதுக்கு ஞான நூல்னு அர்த்தம். அதுக்கு ஞானத்தை புகட்டுகின்ற தெரிந்து கொள்ள வேண்டிய ஞான நூல்னு சொல்கிறது. அதே சமயத்தில் வந்து நவநீதம்னா வெண்ணெய்.
மற்ற எந்த பொருளில் வந்து புதிதாக இருக்காது. எப்போது புதியது வெண்ணெய், வெண்ணெய் தான் எல்லாம். அதை உருக்கினாலும் திரும்பியும் வெண்ணெயாக தான் அது கரைஞ்சி போடும். அந்த வெண்ணெய் உருக்கினா நம்ம என்ன தெரியுது? பிரகாசமாக ஒளி தெரியும் நம்மகிட்ட. அது வெண்ணெய்க்கு பால் வெண்ணெய் வெண்ணையாக இருக்குது, ஒயிட்டு வெள்ளை தான், தயிர் வெள்ளை தான், எல்லாமே வெள்ளையாக. வெண்ணையும் பரிசுத்தமான வெண்ணெய், மாசுபற்றது வெண்ணெய். அந்த வெண்ணெயை உருக்கி பார்த்தோம்னா அதை பார்த்தா நம்ம முகம் தான் தெரியும், கண்ணாடி போல் தெரியும். திரும்பி வெண்ணெய் அப்படியே வெண்ணெய் மட்டும் எத்தனை உருக்கலாம் செய்யலாம், கெட்டு போகாது. அதை இருக்க இருக்க அதை மாதிரி நம்ம சத்தானது இருக்குது உள்ள. கீதை வந்து சொல்லுது ரெண்டாவது இதில் என்ன சொல்லுதுன்னா, அத்தியாயம் சாங்கியா யோகத்தில் வந்து ரெண்டாவது அத்தியாயத்தில் வந்து சொல்லுது. மொத்தம் 72 சுலோகங்கள் இருக்குது. ஆத்மா இருப்பதற்காக நினைப்பதும் ஆத்மாவை oruvan சொல்லுகிறான் என்று நினைப்பதும் அஞ்ஞானிக இயல்பு. அஞ்ஞானியாரே ஒன்றும் தெரியாது அந்த ஆளுக்கு. ஆனால் ஆத்மா இறப்பதாக நினைப்பதும் ஆத்மாவை oruvan சொல்லுகின்றான் என்று நினைப்பதும் அஞ்ஞானிக இயல்புது. ஆனால் அப்படி அல்ல. ஆத்மாவை அறிந்தவன் எவரையும் கொல்வதும் இல்லை, கொல்ல செய்வதும் இல்லை அப்படின்னு சுலோகம் சொல்லுது. ஆத்மாவை கொல்லவும் முடியாது, வெட்டவும் முடியாது, அதை வந்து தீயில கொளுத்தவும் முடியாது, தண்ணி அமுக்கவும் முடியாது. எப்போதுமே ஆத்மஸ்வரூபம் இருக்கக்கூடாது அதுக்கு. அதை தான் அதை சொல்கிறாரு. அது அந்த சுலோகத்தை ரெண்டாவது சுலோகத்தை 21வது சுலோகத்தை சொல்கிறாரு. ஆத்மா எப்படிப்பட்டது? இந்த உடல் அழிஞ்சு போயிடும், ஆனால் ஆத்மா இன்னொரு பிறவிக்கு போயிடும். நீ புண்ணியம் செய்யணும்னா சொர்க்கத்துக்கு போவ. பிராரத்த கர்மம் இருக்குது பற்றி அது மாதிரி சொர்க்கத்துக்கு போகலாம். இல்லை எனக்கு ஒன்றுமே இல்லை, மகா வாக்கியத்தை சொன்னாங்களே நீங்கள், மகா வாக்கியத்தை பின்பற்றி நடந்தோம்னா திரும்ப சொர்க்கத்துக்கே நம்ம போயிடலாம். எங்கே வந்தோமோ மீண்டும் பிறவா நிலைக்கு நம்ம போயிடலாம். அதைத்தான் நம்ம சொல்கிறோம். இன்னொரு பிறவி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. இது அப்படி அதுக்குத்தான் இன்னொரு பிறவி வேணாம், இந்த பிறவி எனக்கு போதும். ஆனால் இந்த பிறவி மனுஷ பிறவி தான் சிறந்தது நமக்கு. இதில் தான் நம்ம உண்மையான தெரிஞ்சுக்கிட முடியும். மற்ற எதுக்குமே தெரியாது. நமக்கு பேச தெரியும், எழுத தெரியும், படிக்க தெரியும், உணர தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் மற்ற மிருகங்களுக்கோ எதுக்கும் தெரியாதுக்கு. இதுதான் நம்ம கொடுத்துருக்க பெரிய பொக்கிஷம். இதை வச்சு தான் நம்ம எங்கேருந்து வந்தோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் எங்கே போகணும், இந்த பிறவியே எனக்கு வேண்டாம், இனிமே நான் பிறவியற்ற பையனாக இருக்க வேண்டும்னு சொல்லி தான் நம்ம தத்துவம் சொல்லிக்கிட்டு இருக்குது.
ஆமாம், அதை தான் சொல்லினா அதான் தான் சொல்கிறாரு. சுலோகத்தை 23 சுலோகத்தை சொல்கிறாரு. அதை தான் திரும்பி சொல்கிறாரு. ஆத்மா வெட்டப்போவதும் வெட்டப்படுவதும் இல்லை, ஆத்மா எரிக்கப்படுவதும் இல்லை, ஆத்மா தண்ணீர் நனைக்கவும் முடிவது இல்லை, ஆத்மா உலர வைக்கவும் முடியாது, ஆத்மா நித்தியமானது என்றும் ஆத்மா எங்கு நிறைந்து இருக்குது என்று சொல்லலாம். எங்கு நிறைஞ்சிருக்குது, இல்லாத இடம் கிடையாது. ஆத்மா நம்ம உடலே இருக்குது. 84 லட்சம் சீவராசிகள் இருக்குது, அதுலேயும் ஆத்மா இருக்குது, அதில் ஆத்மா இருக்குது. நம்ம 84 லட்சத்தையும் ஆத்மா இருக்குது. அதுக்கும் அறிவு, ஒரு அறிவு, 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு படைச்சிருக்குது. அந்த அறிவு தகுந்த மாதிரியே அது வந்து நடைமுறைக்கு வருது. ஆனால் அதனால் வந்து அதை அடையிறதுக்கு கஷ்டம்னு எத்தனை பேர் எழுந்து வரணும் முடியும். அப்புறம் திரும்பி சொல்கிறாரு, என்றைக்கு அசையாத சாதனம் என்றும் ஆத்மா வெளிப்படையாக தோன்றுவது என்றும் ஆத்மா எண்ணத்திற்கு அப்பாற்பட்டது என்றும் சொன்னார். யாரே? பகவத்கீதையில் கிருஷ்ண பகவான் தான் அந்த ஆத்மாவை பற்றி சொல்லும்போது இந்த குறிப்பு மட்டும் எடுத்துக்கிட்டு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த ஆத்மா ஞானம் எப்படிப்பட்டது, ஆத்மா தத்துவம் எப்படிப்பட்டதுங்கிறது சுருக்கம் எடுத்து பாருங்க. அதாவது விஞ்ஞான யோகம் ஒன்று இருக்குது. அதுலேயே 7வது அத்தியாயத்தில் முழுமையான அறிவதற்கு விஞ்ஞானம், முழுமையான தெளிவான விஞ்ஞான யோகம் எனக்கு வேணும் என்றும் ஞான விஞ்ஞானத்திற்கு தன் பகவானின் சொரூபத்தை உணர முடியும். விஞ்ஞானத்திலே ஞான விஞ்ஞானம் ஒன்று இருக்குது. அது சேர்ந்தால் தான் நான் பகவானோட சொரூபத்தை நம்ம உணர முடியும், சிந்திக்க முடியும். நம்ம பகவானுடைய சிந்திக்கணும்னா விஞ்ஞானம் அறிவு வேணும். விஞ்ஞானம் மூலியமாக உணர முடியும், சொரூபத்தை உணர முடியுங்கிறார் அவர் அப்படிங்கிறார். இது பகவான் கொடுக்கிறார். மனசு, புத்தி, அறிவு இந்த மூன்றும் சேர்ந்து தான் ஆத்மா. மனசு, புத்தி, அறிவு தான் ஆத்மா. அதாவது பிரம்மத்துக்கு பல ராமரூபங்கள் இருக்குது. பிரம்மம், சத்தியம், தர்மம், ஞானம், இந்த மாதிரி sivan, ஈஸ்வரன், இந்த மாதிரி எத்தனையோ ராமரூபங்கள் இருக்குது பிரம்மத்துக்கு இருக்குது. அதில் வந்து ஆத்மா என்றால் அறிவு தான் அதுக்கு அர்த்தம். ஆத்மாவுக்கு அறிவு தான், ஆத்மா இல்லை அறிவு. இதுக்கு என்ன அவர் சொன்ன, பகவான் என்ன சொன்னால், ஆத்மாவுக்கு துணையாக இருப்பது எதுன்னா மனசு, புத்தி, அறிவு, இந்த மூன்று சேர்ந்து ஆத்மா. ஆத்மாவுக்குன்னா அறிவுன்னு எடுத்துக்கலாம் நம்ம. அது முழுமையான சொல்கிறார். என்ன சார் திரும்பி சொல்கிறாருன்னா, மனசு, புத்தி, அறிவு இந்த மூன்றும் சேர்ந்து தான் ஆத்மா சொல்லிட்டாரு. அறிவே ஆத்மா, அறிவே ஆனந்தம், அறிவே சத்தியம், அறிவே ஜோதிமயம், அறிவே பிரம்மம், அறிவே பக்திமயம்.
அப்படின்னு முடிக்கிறாருங்க. எத்தனாம் ஸ்லோகத்தில் நம்ம பகவத் இது கீதையில் சொல்கிறார் அவர், கிருஷ்ண பகவான் சொல்கிறார், அறிவே ஆத்மா, அறிவே ஆனந்தம், அறிவே சத்தியம், அறிவே ஜோதிமயம், அறிவே பிரம்மம், அறிவே பக்திமயம். சார் திரும்பி எங்கே வந்தது? அந்த பக்தி மயத்தை வந்துருச்சு. ஆனால் பக்தி மயத்தை விட ஆத்மா இதுதான் ரொம்ப சிறந்தது. அறிவு தான் நம்ம வேணும். அறிவாக இருந்தால் நம்ம பேச முடியும், கேட்க முடியும், இது செய்ய முடியும். அறிவியெல்லாம் கேட்க முடியாது. ஆத்மா இருந்துக்கிட்டு சாட்சியாக இருக்குது, உள்ளுக்குள்ளே அறிவோடு இருக்குது. அறிவு இருந்தால் தான் உட்காந்து பேச முடியும், கேட்க முடியாத செய்ய முடியும் அப்படின்னு இந்த இதை நான் முடிச்சுக்கிடுறேன். இதுக்கு என்ன தெரியுமா, இது வந்து பகவத்கீதை இதைத்தான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. கைவல்யம் நவநீதம் புக் என்ன சொல்கிறேன், அறிவுக்கு அறிவு செய்யும். இப்போ வந்து நான் வந்து ஆத்மாவை நான் வந்து பக்தி மார்க்கத்தில் இருந்தால் அறிவாக கொண்டு போகிறேன். நான் அறிவிலேயே நான் கொண்டு பிரயாணம் செய்கிறேன் பாருங்கள். அறிவுக்கு அறிவு செய்யும், அறிவு வேறு உண்டு என்று எண்ணுவது தப்பு. அறிவுக்கு அறிவு தான், இன்னொரு அறிவுக்கு இருக்காது, கண்டிப்பாக இருக்காது, அது தவறு. அறிபடும் பொருள் நீ இல்லை, கிடையாது. அறிபடும் பொருள் நீ இல்லை, அறிபடா பொருளாக உன்னை அனுபவித்து அறிவாய் நீயே. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? பாருங்க, அறிபடும் பொருள் நீ இல்லை, அறிபடா பொருளும் நீ இல்லை, அறிவு பொருளாக உன்னை நீ அனுபவித்து அறிக்கணும். இதெல்லாம் நம்ம சிந்தனை செய்து இந்த அறிவை விருத்தி பண்ணி கொண்டுட்டு வந்து தான் நமக்கு அந்த ஞான மார்க்கத்துக்கு போக முடியும். மத்திய மார்க்கம் சொல்கிறாரு, அறிவை கைவல்யத்தை சொல்கிறாரு இந்த பாட்டில். அதுக்கு ஒரே என்ன தான், அனைத்தையும் அறிகின்ற அறிவாக நீ விளங்கு நீ உன்னை ஒரே என்ன சொல்கிறாருன்னா, அனைத்தையும் அறிகின்ற அறிவாகவே விளங்கும் உன்னை அனுபவித்து அறிவாய் நீயே. நம்ம வந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் யார், என்ன செய்கிறேன், எல்லாமே பிறந்து இறந்து போய்கிட்டு தான், அதுக்கு தான் நான் பிறந்தேனா, என் வாழ்க்கை என்ன, இதுக்கு மேலே என்ன இருக்குது, என் உள்ளே யார் என்னை ஆட்டி படைக்கிறது, சத்தியம், நேர்மை, நாணயம், வைராக்கியம் எல்லாம் இருக்குது. அதை விட முக்குணங்கள் மூணு குணம் இருக்குது. சத்துவ குணம், தம குணம், ரஜகுணம், மூணு குணங்கள் இருக்குது. அந்த குணங்கள் எந்தெந்த குணம் சேர்ந்து ரஜகுணத்தை போனால் ரொம்ப கெட்டப்பதாகிடும், தம குணத்துக்கு போனாலும் நமக்கு இதாகிடுது. அந்த முக்குணங்களையும் இருக்குது. இதெல்லாம் விட்டுடும். அதான் சொல்ல, பொன்னில மாதராசை பொருந்தின பொருந்த உள்ளந்தனில் அந்தரத்தில் ஜீவ சாட்சி மாத்தியமாக இருக்கும் என் நிலங்கள் ஏழு நிலங்கள் அவற்றை மேலே நன்னிலம் மெருவும் ஏக நாயகன் பதங்களை போற்றிங்க சொல்றார்.
அந்த எல்லாத்தையும் விட்டுரு அப்படிங்கிறார். அதான் அனைத்தையும் அறிகின்ற அறிவாகவே விளங்கு உன்னை அனுபவித்து அறிவாய் நீயே. நம்ம இது விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கணும். விசாரணை பண்ணணும், யார் என்ன செய்யணும், எது விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் அனுபவித்து அறிவாய் நீ. அனுபவித்தான் முடியும் ஒழிய அது அனுபவத்தை நம்ம அறிவித்து நம்ம சொல்கிறோம் நீங்கள் சொல்கிறதும் அப்படின்னா முடியவே முடியாது. நம்ம தான் சுயமாக அனுபவிச்சுக்கணும். நான் நீயே சுத்த அறிவானது அந்த சித்து சுரூபமே நீயே. சுத்த அறிவானது சித்து சுரூபம் நான் தான் நீயேன்னு சொல்கிறார். அதில் உன்னுடைய நிஜஸ்வரூபம் உன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம நிஜஸ்வரூபம் யாருன்னு நம்ம தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவை நம்ம அதை விசாரணை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சற்சங்கத்துக்கு போகணும், நூலில் படணும், அந்த சற்சங்கத்துக்கு போய் போய் நம்ம விசாரணை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கடுத்து சொல்கிறாரு தெரியுமா, அதுக்கு திருமணம் சொல்கிறதுக்கு எல்லாம் அறியும் அறிவுதனை விட்டு எல்லாம் அறிந்தும் இல்லாமல் அங்கும் இல்லை. நீ அறிஞ்சு அங்கே இல்லைன்னு திரும்ப சொல்கிறார். அதுக்கப்புறம் எல்லாம் அறிந்த அறிவனை நான் என்னில் எல்லாம் அறிந்த இறைவனே. நீ எல்லாத்தையும் நீ அறிஞ்சுக்கிட்ட, அது ஒரே இல்லை, எல்லாம் அறிந்த அறிவே நானாக இருக்கிறேன். நம்ம தானே அறிவோடு இருக்கிறோம், நம்ம தான் உணர்ந்துக்கிட்டோம். இருக்கிறேன் என்று அறிவதே அறிவு என்பது திருமணம் சொல்கிறார். எல்லாம் அறிந்த அறிவாக நானாக இருக்கிறேன் என்று அறிவது அறிவுங்கிறார். ஒரே வார்த்தை சொல்ல முடியாது. அவர் எல்லாம் அறியும் அறிவு நாம் தான், அறியக்கூடியது நம்ம தான், அந்த அறிவை பிரகாசப்படுத்த நம்ம தான். எல்லாம் சொல்லிட்டு ஒரே ஒரு திருமணம் சொல்கிறார். எல்லாம் அறிந்த அறிவே நானாக இருக்கிறேன் என்று அறிவதே அறிவு. அதுக்கே அறிவுன்னு சொல்கிறார், அதுக்கு அறிவுன்னு சொல்லிட்டார். அறிந்த பிறகு அதுக்கு அறிவுன்னு சொல்லிட்டாரு என்று திருமூலர் கூறுகிறார். அதுக்கு அவர் சொன்னது. அப்புறம் 68வது பாடலில் 67 பாடல் 68வது கைவில் என்ன சொன்னால், மதுரமாக கட்டி சுட்ட மா பணியாரம் எல்லாம் மதுரமாக்குவதற்கு மதுரம் தான் சுவாமின்னு சொல்கிறார். அதுக்கு என்னத்தம்மா சொல்கிறாங்கன்னா, மதுரம் என்ன இனிப்பு சுவை. அதுக்கு வந்து உதாரணம் சொல்ல 2-3 உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. கரும்பு சாறு இருக்குது. சாறு எடுத்து பெரிய இதில் போட்டு காய்ச்சுவாங்க. காய்ச்ச பதம் பார்த்து காய்ச்சுவாங்க. காய்ச்சும் போது அந்த பதம் வந்தோடனே என்ன செய்கிறாங்கன்னா, அதை எடுத்து எடுத்து ஒரு ஊற்றி ஒரு இதில் அதுக்குன்னு ஒரு குடுவை வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் குடுவையில் ஊற்றிடுவாங்க. ஊற்றினோன்னா பணம் வெள்ளமாயிடும். பணம் வெள்ளமாயிடும். பணம் வெள்ளம், சாரி, மண்டை வெள்ளம் சொல்லுவாங்க. அதுக்கு மண்டை வெள்ளம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மண்டை வெள்ளம் ஆகிடும். அது ஒரு முறை தான் மண்டை வெள்ளம். அதான் வெள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த அதை அந்த இது உருவம் வந்து இந்த மண்டை மாதிரி இருக்குல்ல, மண்டை வெள்ளம்னு சொல்லுவாங்க அதை. அது ஒரு முறை தான் காய்ச்சப்படும், ரெண்டாவது முறை காய்ச்ச முடியாது. அதை காய்ச்சினா.